வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது திருவாடானை ஆதிரத்தினேஸ்வரர் கோவில். வாருங்கள் பார்க்கலாம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா. இத்திருக்கோவில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் தமிழ்நாடு மாநிலம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இக்கோவில் நூத்தி முப்பது அடி உயரமுள்ள ஒன்பது நிலைகளை உடைய அழகிய சிற்பங்களோடு கூடிய ராஜகோபுரத்துடன் நம்மை வரவேற்கிறது. நீண்ட மதில் சுவர்களும் பெரிய வெளிப்பிரகாரமும் அழகிய சிற்பங்கள் கொண்ட தூண்களை உடைய பெரிய மண்டபம் இக்கோவிலில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இங்குள்ள இறைவன் மற்றும் இறைவி சந்நிதிகள் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மாசி மாதத்தில் சூரிய ஒளி மூலவர் மற்றும் அம்பாள் மீது விழும்படி கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் ஆயிரம் வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட பழமையான கோவிலாகும். உள்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி, வருணலிங்கம், விஸ்வநாதர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், நால்வர், பைரவர், சந்திரன் முதலிய சந்நிதிகள் உள்ளன. சுக்கிரதோஷ நிவர்த்தி தலமாக விளங்குவது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள இறைவன் ஆதிரத்தினேஸ்வரர் என்றும் இறைவி சிநேகவல்லி என்றும் அழைக்கப்படுகின்றனர். வெள்ளிக்கிழமை தோறும் இத்தலத்தில் சுக்கிரதோஷ நிவர்த்திக்காக சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இத்தலத்து இறைவனை சூரியன் வணங்கியதால் ஆதிரத்தினேஸ்வரம் என்றும், வாருணி சாபம் நீங்கியதால் ஆடனை என்றும் இத்தலம் அழைக்கப்படுகிறது. வருணனின் மகன் வாருணி ஒருமுறை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்த துர்வாச முனிவரை மதிக்காமல் சென்றதால் கோபமுற்ற முனிவர் வாருணி ஆட்டுத்தலையும் யானை உடலும் பெறுமாறு சாபமிட்டார். வாருணியும் அவ்வாறே ஆக தவறை உணர்ந்து முனிவரிடம் மன்னிப்பு கேட்க, சூரியனால் வழிபட்ட இத்தலத்து மூர்த்தியான சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டால் சாபம் நீங்கும் என்று கூறினார். வாருணியும் இங்கு வந்து சூரிய தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்து இறைவனை வணங்கி சுயரூபம் பெற்றான். வாருணி சாபம் நீங்கியதால் இத்தலம் ஆடனை என்று அழைக்கப்படுகிறது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரை. இக்கோவில் மதுரையில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் தொண்டி செல்லும் வழியில் உள்ளது. தேவக்கோட்டையில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை, காரைக்குடி, தேவக்கோட்டை முதலிய இடங்களில் இருந்து பேருந்து வசதி உள்ளது.